ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வெளியான பராசக்தி படத்தின் மூலமாக அறிமுகமான சிவாஜி கணேசனோட ரெண்டாவது படம் தான் பணம். இந்த படத்தை இயக்கியும் இந்த படத்தில் துரை அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் என்எஸ்கே நடிச்சும் இருந்தார். இந்த படத்தில் அப்பா கதாபாத்திரத்தில் யாரை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தப்ப ரொம்ப ஒல்லியாக இருக்கிற ஒருத்தரை அழைச்சிட்டு வந்து அப்பா கதாபாத்திரத்துக்கு இவரை நடிக்க வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு என்எஸ்கே சொன்னார். இதை கேட்ட படத்தோட தயாரிப்பாளரான ஏஎன் ஸ்ரீனிவாசன் ஷாக் ஆனார். ஏன்னா படத்தில் வர்ற அந்த அப்பா கேரக்டர் ரொம்ப முக்கியமாக இருக்கிறதுனால இவ்வளோ ஒல்லியாக இருக்கிறவர் எப்படி நல்லா நடிக்க முடியும் அப்படின்னு ஏஎல் ஸ்ரீனிவாசன் நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுதே படத்தில் நடிக்கிறதுக்கு அட்வான்ஸாக ஆயிரம் ரூபா கொடுத்துரு அப்படின்னு என்எஸ்கே சொன்னார். இதை கேட்டோன்னே ஏஎல் ஸ்ரீனிவாசன் மட்டும் இல்லாமல் நடிக்க வந்த அந்த நடிகரும் ஷாக் ஆகிட்டார். ஏன்னா நாடக கம்பெனியில் ஒரு மாதத்துக்கே பத்து ரூபா தான் வாங்கிட்டு இருந்த அந்த நடிகர் ஆயிரம் ரூபா பணம் கொடுக்க சொல்லிட்டாரே அப்படின்னு திகைச்சு போனார். இருந்தும் நண்பனோட பேச்சை தட்டாமல் ஏஎல் ஸ்ரீனிவாசன் ஆயிரம் ரூபா பணத்தை அந்த நடிகர்கிட்ட கொடுத்தாரு. ஆனாலும் அந்த நடிகர் அந்த பணத்தை வாங்க தயங்கினார். கவனிச்ச என்எஸ்கே, உன் நடிப்புக்கு முன்னாடி இந்த படம் அவ்வளோ பெருசு இல்லைப்பா, வாங்கிக்க அப்படின்னு சொன்னார். பணத்தை வாங்கின அந்த நடிகர் பணம் படத்தில் சிறப்பாக நடித்து பாராட்டுகளையும் வாங்கினார். அந்த நடிகர் தான் தங்கவேலு. நன்றி, வணக்கம்.